வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, நாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு இன்ஸ்டாலேஷன் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம கஸ்டமர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க, அதை முழுவதும் கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கோமங்கலம் கிராமத்தில் குடியிருந்து வருகிறேன். எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதற்கு மின் இணைப்பு கிடைக்கவில்லை. செல்லில் வந்து யூடியூப்பில் பார்த்தேன், இந்த ஹைடெக் சோலாரில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
அதை ரொம்ப ரெண்டு வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை இப்போ தான் பார்த்து திரும்ப எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி வந்தாங்க.
சார் பேர் சொல்லுங்கள்.
அலெக்ஸ் சார் காரில் வந்தாங்க. வந்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்த்துட்டு ஒரு இன்னும் நாளே நாளையில் வந்து உங்களுக்கு எங்கள் வண்டி எங்கள் ஆளுங்க வந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க, நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொ சொன்னாங்க.
இது சொல்.
அதே மாதிரி நாலு நாள் கழிச்சு இன்றைக்கி வந்தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மோட்டரை நல்லா ரன் பண்ணி ஓட விட்டுட்டு நல்லாவே இறைக்குதுங்க ஐயா, இது போதும் எனக்கு, இதே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதங்க ஐயா. அதனால் எனக்கு இந்த தண்ணியே போதும், ஒரு ஏக்கருக்கு போதுங்க ஐயா.
நீங்கள் வந்து கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக்கை கேட்டிருந்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்த போரோட ஆழம் வந்து நூற்றி இருபது அடி ஆழம் தான். நூற்றி இருபது அடி ஆழத்தில் வந்து மூணு H P solar water pump installation பண்ணி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரூம் இருந்தது. அந்த ரூம் பக்கத்துலேயே ஸ்ட்ரக்சர் அமைச்சு அந்த ரூமுக்கு மேலேயே ஸ்ட்ரக்சர் அமைச்சு ஒரு இருபது அடி உயரத்துக்கு இடி தாங்கி எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சரு, இன்ஸ்டாலேஷனு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே சேர்த்து நம்மளே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு ஏக்கர் விவசாய நிலம் தான். பட் ஆனால் அதிகப்படியாக இங்கே வந்து நெல் விவசாயம் தான் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்ரு, கண்ட்ரோலருக்கு எல்லாமே மூணு வருஷம் வாரண்ட்டி. இதிலே பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைலில் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிடலாம். பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி. தண்ணியோட அளவை பாருங்கள், மூணு ஹெச்பிலேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு நேரடி பாசனத்துக்கு ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்கும். நீங்கள் வந்து கடலூர் இந்த சைடு, விருதாச்சலம் அந்த சைடு ஏரியா, கடல் கடலோர ஏரியாங்களில் இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் இந்த மூணு ஹெச்பி இல்லைன்னா ரெண்டு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் பண்ணாலே உங்கள் ஒரு ஏக்கர் விவசாய நிலத்துக்கு போதுமானதாக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு வந்து solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கிட்ட வந்து ஒரு ஹெச்பிலேருந்து இருபது ஹெச்பி வரை நம்ம சோலார் மோட்டரை அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் விவசாய நிலங்களில் இதே போல் solar water pump அமைக்கணும்னா வீடியோவில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் இடங்களுக்கு நேரடியாக விசிட் பண்ணி நல்ல முறையில் solar water pump அமைச்சு தருகிறோம். இது வந்து ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமாக இருக்கிற இந்த வீடியோவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஒரு விவசாயிக்கு பயன்படும். வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப.